அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் பணம் சேர விடாமல் தடுக்கும் தரித்திரம் நிறைந்த 10 விஷயங்கள். முதலில் இதை தூக்கி எறியுங்கள். இந்த பொருட்களை தூக்கி எறிந்தால் உங்கள் பணம் சேர ஆரம்பிக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைப்போம், ஆனால் பணம் சேரவே சேராது. நீங்கள் தெரியாமல் செய்கிற ஒரு சில விஷயங்களால் உங்களுக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் தடைபடுது. நெகட்டிவ் தரக்கூடிய இந்த பொருட்களை தூக்கி போடுறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவுகள். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் முதல்ல அப்புறப்படுத்துங்க. நம்ம நிறைய உழைத்தாலும் ஏன் பணம் சேர மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த மாதிரி சில பொருட்கள் இருக்கிறதுனால அது நெகட்டிவ் வைப்ரேஷன் தருது. அதனால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் குறையுது. இதை நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்தால் பரவாயில்ல. இனிமேல் இதை செய்யாமல் இருக்க தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக போடுறேன். வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும்னா வீட்டில் இருக்கக்கூடாத விஷயங்களை பார்ப்போம். இப்போது வீட்டு வாசலுக்கு முன்னாடி செப்பல் போட்டு வைப்போம். தேவையான செப்பல் மட்டும் வச்சுக்கோங்க. கிழிஞ்சு போன தேவையில்லாத செப்பல்களை வெளியேற்றுங்க. குப்பையில் தூக்கி போடுங்க. நீங்கள் போடும் செப்பலை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அடுத்தவங்க போடும் செப்பலை நீங்கள் வாங்கி போடக்கூடாது. இதுதான் முதல் விஷயம். செப்பலை களைத்து போடாமல் அழகாக வரிசையாக அடுக்கி வைங்க. ஏன்னா இரவில் கடவுள் வாசல் வழியாக தான் வீட்டுக்குள் வருவார். வீட்டுக்குள் வந்து பார்த்துட்டு போகும்னு ஐதீகமே இருக்குது. அதனால் வாசல் முன்னாடி அலங்கோலமாக இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம் என்னன்னா, வீட்டை பெருக்க பயன்படுத்தக்கூடிய தொடப்பம் தேய்ந்த பிறகும் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அது யூஸ் பண்ணக்கூடாது. 108 பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு விஷயம் தொடப்பத்திலும் மகாலட்சுமி இருக்குன்னு ஐதீகமே இருக்குது. தேய்ந்த தொடப்பம் இருந்தால் உடனே தூக்கி போட்டுட்டு வேறு புது தொடப்பம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா, கிழிந்த துணி பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்து வச்சுருப்போம். ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னு அந்த மாதிரி சேர்த்து வைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான துணிகளை வைத்துக்கொண்டு மற்ற துணிகளை தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி துவைக்கிற துணி ஒரு வாரம் வரை வச்சு துவைப்பீங்க. அது மாதிரி வீட்டில் அழுக்கு துணி சேர்த்து வைக்கக்கூடாது. முடிந்தவரை 1 or 2 டேஸில் துவைத்து விடுங்கள். அழுக்கு துணி சேர்த்து வைப்பதால் நெகட்டிவ் வைப்ரேஷன் தரும். துவைத்த துணிகளை முறையாக மடித்து வைக்க வேண்டும். கலைந்து கலைந்து வைக்கக்கூடாது. அது பார்க்கும்போது நீட்டாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். அடுத்த விஷயம், வீட்டில் மேட் கால் மிதி யூஸ் பண்ணுவீங்க. இதை நிறைய பேர் கிழிந்த நிலையில் இருக்கும், அதை யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருந்தால் தூக்கி போட்டுருங்க. புது மேட்டு வாங்கி போடுங்க. துவைத்து க்ளீனாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், சில பேர் வீட்டுக்குள்ளேயே நகம் வெட்டுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. முடிந்தவரை வெளியே சென்று நகம் வெட்டுங்க.
பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே நாம் நகை வெட்டக்கூடாது, வெள்ளி செவ்வாய் நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற அவசர லைஃப்பில் வீட்டுக்குள்ளே வெட்டினா ஒரு பேப்பர் வச்சு வெட்டி உடனே வெளியில் போட்டுருங்க. அடுத்த விஷயம், வீட்டில் நிறைய ஃபோட்டோ இருக்குது, அதில் நிறைய ஒட்டடை இருக்கும், அதை தொடச்சி க்ளீனாக வச்சுக்கணும். தூசி படியக்கூடாது. முடிந்தவரை மாதம் ஒரு முறை க்ளீன் பண்ணுங்கள். வீட்டில் ஒட்டடை சேரவே கூடாது. எந்த இடமா இருந்தாலும் சரி உடனே க்ளீன் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், உடைந்த கண்ணாடி பொருட்கள் இருந்தால் உடனே தூக்கி போட்டுருங்க. கண்ணாடி உடைந்த பொருட்கள் இருந்தால் கண்டிப்பாக நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். கொஞ்சம் உடஞ்சிருக்கு, மீதி நல்லா இருக்குது, எடுத்து வச்சுப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் தூக்கி போட்டுருங்க, நல்ல மாற்றம் தெரியும். கிச்சனில் எப்போவும் யூஸ் பண்ணுற பொருள் மட்டும் வைங்க. எப்போவும் கிச்சனை க்ளீனாக வைங்க. அப்போ தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்போவும் சிரிப்பு சத்தம் கேட்கணும். பெண்கள் நிறைய பேர் குடும்ப பிரச்சனை, வேறு சில விஷயங்களால் ஒரு மன அழுத்தத்துலேயே இருப்பாங்க, அழுவாங்க. ஆண்களால் பெண்களும் அழுவாங்க, சில பெண்களால் ஆண்களும் அழுவாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து மகாலட்சுமி அம்சம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கடவுளுக்கு இணையாக தான் பார்ப்பாங்க. குறிப்பாக வீட்டில் குழந்தைகள், பெண்கள் அழாமல் பார்த்துக்குங்க. நிறைய ஆண்கள் எப்போவுமே பெண்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஆனால் குறிப்பாக குழந்தைகளோ பெண்களோ அந்த வீட்டில் அழுகை சத்தம் கேட்கும்போது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா பெண்கள் எப்போவுமே அழக்கூடாது. குழந்தைகளை அழ வைக்காதீங்க. குழந்தைகள் சிரிப்பு சத்தம் கேட்க கேட்க ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பெண்களும் எப்பவும் தெரிந்தோ தைரியமாக இருக்கணும், அழக்கூடாது. முடிந்தவரை ஆண்கள் வந்து பெண்கள், குழந்தைகள் அழாமல் சிரிப்பு சத்தம் கேட்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போனாலே நல்ல மங்களகரமான சிரிப்பு சத்தம் இருக்கும். அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க இதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன விஷயம் கூட உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரலாம். வீட்டில் இருக்கும் குப்பையை தூக்கி போட்ட மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற குப்பையும் தூக்கி போட்டுருங்க. யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும் மட்டமாக பேசினாலும் தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருப்பதாக வந்து உணர ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நோட்டிஃபிகேஷனில் வரும்.